வணக்கம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு வந்து ஓய்வு பெறுற நாள், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிற நாள் வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்க எல்லாரும் பணியாளர்கள் நிறைய விஷயங்கள் பண்ணி அவங்களுக்கு பிரியா விடை செய்வாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய பேண்ட் வாத்தியங்கள்லேருந்து எல்லாம் பண்ணுவாங்க. ப்ளஸ்ஸு அறுசுவை உணவு பிரியாணிலாம் போட்டு பயங்கரமாக அந்த காவல்துறையிலேருந்து பண்ணுவாங்க. ஏன்னா நான் அதை பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாளாக இருக்கிற அந்த ரிட்டையர்மெண்ட் நாள், அதாவது முப்பத்தொன்று இன்னைக்கு முப்பத்தொன்று மேல ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஏஎஸ்பியாக இருக்கக்கூடிய திரு வெள்ளைத்துரை அவர்கள் இன்னைக்கு பார்த்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அது வந்து வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏன்னா வந்து வெள்ளைத்துரை அவர்கள் வந்து சாதாரணமாக ஒர்க் பண்ணிட்டு போகிற ஒரு ஒரு அரசு ஊழியர் கிடையாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒரு பதினேழு பதினெட்டு ரவுடிகளை, சமூக விரோதிகளை ஆஹ், ஆஹ், இது பண்ணி அழித்து மக்களை வந்து காத்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். அது என்கவுண்டர் வந்து மனித உரிமை மீறலா அதெல்லாம் வேற விஷயம். பட்டு இப்போ இவங்க என்ன சொல்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் ஏதோ சார்ஜஸ் ஏதோ சம்திங் சொல்கிறாங்க. அது நமக்கு அது என்னென்னு புரியல. பட் இருந்தாலும் ஒரு மனிதாபிமானமாக பார்த்தோன்னா இன்னைக்கு, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன அன்னைக்கு அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது ரொம்ப உண்மையிலேயே வந்து ரொம்ப வேதனை அளிக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து சமீபத்தில் வந்து பாலியல் வழக்கில் தொடர்புடைய ஒரு அதிகாரி திரு ராஜேஷ் தாஸ்லாம் வந்து அவர் கைதுலாம் செய்யப்பட்டார். இருந்தாலும் அவரை வந்து ரிட்டையர்மெண்ட் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. ஸோ இவர் அப்படி என்ன தப்பு பண்ணாருன்னு தெரில, அதிகமாக சொத்து சேர்த்த மாதிரியும் தெரில. அவர் அவர் வந்து பயங்கர அச்சுறுத்தலுக்கு உள்ளான கூடிய ஒரு ஆளாக தான் இருக்கார் இது வரைக்கும். நேர்மையான ஒரு அதிகாரி, இவ்வளோ விஷயங்களை தாண்டியும் இருக்கார். அவருக்கு நம்ம நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையில் இதே மாதிரி கடைசி நாளில் இப்படி துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதை கண்டிப்பாக முதல்வர் அவர்கள் அஹ், தலையிட்டு அதை சிறந்த முறையில் தீர்ப்பார் என்று நம்புகிறோம். Justice for Vellaithurai. வணக்கம்.